அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல நாம பார்க்க போறது மார்கசிரிஷ மகாலட்சுமி பூஜையினுடைய 2வது வாரம். இந்த 2வது வாரத்துல நாம என்ன நைவேத்தியம் வைக்கணும், எப்படி பூஜை செய்யணும் போன்ற அனைத்து விஷயங்களையும் நாம பார்க்கலாம். வீடியோ ஆரம்பம் செய்யும் போதே நமக்கு மகாலட்சுமி தாயார் பூ விழுந்து அருள் கொடுத்தாங்க. இப்போ வந்து நாம் விளக்கமாக விரிவாக மார்கசிரிஷ மகாலட்சுமி பூஜையை பற்றி பார்க்கலாம். போன வாரம் நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருந்தது. இந்த வாரம் அந்த சந்தேகங்கள் எல்லாத்தையும் நிவர்த்தி செய்யும் பொருட்டு நாம் வந்து பல விஷயங்களை வந்து விரிவாக இதில் வந்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா மார்கசிரிஷ மகாலட்சுமி பூஜையினுடைய 2வது வாரம். இன்னும் மார்கழி மாசமே ஆரம்பிக்கலையே, அதுக்குள்ள மார்கசிரிஷ பூஜையை சொல்றீங்களே அப்படின்னு ஒரு தோழி கேட்டிருந்தாங்க. மார்கழி மாதத்திற்கும் மார்கசிரிஷ பூஜைக்கும் எந்த விதமான சம்பந்தம் கிடையாது. இது வந்து சௌரமானம், அடுத்து வந்து சாந்திரமானம், இப்படி 3 விதமான முறைகள் இருக்கு. அதுல இந்த பூஜை வந்து சாந்திரமானம் பிரகாரம் நடக்கின்ற பூஜை. இதை வந்து முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. மார்கழிக்கு இதற்கு எந்த விதமான தொடர்பும் கிடையாது. இரண்டாவது என்ன அப்படின்னா, இந்த பூஜை செய்யும் போது தலையில் எண்ணெய் வைத்துக் கொள்வது, சீப்பு வைத்து தலை வாருவது, இந்த மாதிரி நாம வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா இருக்கக்கூடிய விஷயங்கள் மேல நமக்கு அந்த ஆசை என்பது இருக்கக்கூடாது. தாயாரின் மேல மட்டும்தான் நமக்கு ஸ்ரத்தா பக்தி அப்படின்றது இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த முறைகளை சொல்லி இருக்கலாம். அதனால வந்து சோப்பு போட்டு கூட குளிக்க மாட்டோம் அப்படின்னு ஒரு 2 வருடங்களுக்கு முன்பாக கோவாவில் இருந்து ஒரு சகோதரி நமக்கு சொல்லியிருந்தாங்க. அந்த அளவுக்கு நாங்க இந்த ஒரு பூஜையை கடைபிடிப்போம் அப்படின்னு. பொதுவா பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, அதாவது பூஜை பண்ணும்போது மகாலட்சுமி மாதிரி தயார் பண்ணணும், தயார் நாமளும் ஆகணும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ வந்து ஈஸ்வரராக நாம ஈஸ்வரருக்கு பூஜை செய்யும் போது ஈஸ்வரராக, மகாலட்சுமிக்கு பூஜை செய்யும் போது மகாலட்சுமியாக மாற வேண்டும் அப்படின்னு நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இந்த பூஜையில பொதுவா மடியா செய்கின்ற எந்த பூஜையிலும் மூஞ்சிக்கு பவுடர் அடித்து கொள்வது இந்த மாதிரி எல்லாம் செய்யக்கூடாது. அது வந்து மடியில் சேராது அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன பண்ணணும் அப்படின்னா, தலையை வந்து நாம வாரிட்டு பூ வச்சு குங்குமம் வச்சு மை மட்டும் வச்சுக்கலாம். இதுதான் பூஜையில் சொல்லப்பட்டது. இந்த மாதிரி பவுடர் நாம போட்டுக்கிறது, நிறைய கிரீம்ஸ் போட்டுக்கிறது, இதெல்லாம் பூஜையில் வந்து சேராது. அதாவது மடியாக செய்கின்ற பூஜைகளுக்கு மட்டும் சேராது அப்படின்னு நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் இதை பற்றி நிறைய இருக்கு. ஆனால் வந்து நாம சந்தர்ப்பம் வரும்போது சில சில விஷயங்களை பற்றி பார்க்கலாம்.
அதனால் வந்து மடியாக செய்கின்ற பூஜைக்கு வெறும் பொட்டு, அதாவது குங்குமம் வச்சு பூ வச்சு தலை முடித்து நாம் வந்து பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பல பூஜைகள் அப்படித்தான் நாங்களும் பண்ணிட்டு இருக்கிறோம். அது அப்படி இருக்கும்போது இந்த பூஜையில் அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அதனால் சோப்பு போட்டு குளிக்கக்கூடாது, தலையில் எண்ணெய் வைத்து கொள்ளக்கூடாது, சீப்பு வச்சு வாரக்கூடாது. இதெல்லாம் பூஜை முடியும் வரை தான். பூஜை முடிந்த பிறகு நீங்கள் வந்து தலை வாரிக்கலாம், அதெல்லாம் வந்து பண்ணிக்கலாம். என்ன அப்படின்னா நம்ம வந்து மடியாக ஸ்ரத்தையாக இந்த தேவி மேலே பக்தி செலுத்தி பூஜை பண்ணணும் அப்படின்றதுக்காக இந்த பூஜையில் அந்த மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா கலசம் ஒவ்வொரு வாரமும் புதியதாகத்தான் நாம் கலசம் வைக்க வேண்டும். அந்த கலசத்தை எப்போ எடுக்கணும்? மறுநாள் வெள்ளிக்கிழமை. அப்போ எப்போ எடுக்கிறது அப்படின்னு கேட்டால் சனிக்கிழமை என்று அந்த கலசம் எடுக்கணும். அப்போ எடுக்கும் வரை வீட்டில் வந்து சுத்தமாக நாம் இருக்க வேண்டும். பிரம்மச்சரியத்தை நாம் வந்து கடைபிடிக்கணும். அடுத்து வந்து அசைவம் சமைக்கக்கூடாது. அந்த கலசத்திற்கு நாம் வேளா வேலைக்கு நைவேத்தியம் வைக்கணும். இப்போ வியாழக்கிழமை காலையில் பூஜை பண்ணிட்டீங்க, சாயந்தரம் நைவேத்தியம் வைக்கணும். வெள்ளிக்கிழமை காலை மாலை வைக்கணும். சனிக்கிழமை காலையில் வச்சுட்டு தான் நாம் வந்து கலசத்தை எடுக்கணும். இந்த நியமத்தையும் நீங்கள் கடைபிடிக்கணும். அந்த தேங்காயை நாம் வந்து உடைச்சி சுவாமிக்கு நைவேத்தியமாக வச்சுட்டு சைவ சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பூஜைக்கு மகாலட்சுமி தாயாருக்கு இந்த மாதிரி முல்லை மலர்கள் வாசனை வரும் இல்லையா, அதனால் முல்லை மலர்களை சூட்டி துளசியை நாம் வச்சு அலங்காரம் பண்ணிட்டு நாம் வந்து அஷ்டோத்திரங்களை வந்து சொல்லி இந்த தேவிக்கு நாம் அர்ச்சனை வந்து பண்ணணும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இந்த ஒரு பூஜைக்கு அதாவது தாமரை தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றினா ரொம்ப சிறப்பு. தாமரை தண்டு திரி போட்டு நெய் ஊற்றி தீபம் ஏற்றினால் சிறப்பு. இல்லை அப்படின்னா இருக்கிறத வச்சு பூஜை பண்ணுங்க. ஊதுவத்தி ஏற்றி மஞ்சள் பிள்ளையார் வச்சு அவருக்கும் பூஜை பண்ணிட்டு இந்த ஒரு பூஜையை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பூஜைக்கு நாம் அழகாக அஷ்டோத்திரங்களை சொல்லி அர்ச்சனை செய்வது சிறப்பானது. அப்படி சொல்லும்போது நாம் வந்து கொஞ்சம் பூக்களை வைத்துக்கொண்டு அர்ச்சனை செய்வது சிறப்பு. ஓம் பிரகிருத்யை நமஹா, ஓம் விக்ருத்யை நமஹா, ஓம் வித்யாயை நமஹா, ஓம் சர்வபூதஹிதப்பிரதாயை நமஹா, ஓம் ஸ்ரத்தாயை நமஹா, ஓம் விபூத்யை நமஹா, ஓம் சுரப்யை நமஹா, ஓம் பரமாத்மிகாயை நமஹா, ஓம் வாச்சே நமஹா, ஓம் பத்மமாலாயை நமஹா, ஓம் பத்மாயை நமஹா, ஓம் சுசையே நமஹா, ஓம் ஸ்வாஹாயை நமஹா. இந்த மாதிரி நாம் வந்து பூக்களை கொண்டு அர்ச்சனை செய்வது ரொம்பவே சிறப்பானது. அதனால் அதற்கு உண்டான பூக்களை வந்து நீங்கள் தயார் பண்ணி வச்சுக்கிறது அப்படின்றது ரொம்பவே சிரேஷ்டமானது. இப்போ வந்து அஷ்டோத்திரம்லாம் நாம் படிச்சுட்டோம். அடுத்து கலசத்துக்கும் நீங்கள் வந்து பூஜை பண்ணணும். இங்கே நான் படம் தான் வச்சுருக்கிறேன், அதனால் நான் படத்துக்கு மட்டும்தான் பூஜை பண்ணியிருக்கிறேன். கலசம் வச்சு நீங்கள் கலசத்திற்கும் பூஜை பண்ணிவிட்டு அதற்கு பிறகு வந்து நீங்கள் நைவேத்தியம் காட்டலாம். அந்த நைவேத்தியம் இந்த 2வது வாரம் பால் சாதம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த பால் சாதம் நம்ம வந்து 2 விதமாக நான் சொல்கிறேன். அதில் உங்களுக்கு எந்த விதம் சௌகரியமோ அப்படி நீங்கள் செஞ்சுக்கலாம். குக்கரில் நல்லா பச்சரிசியை வந்து நல்லா கழுவி அதில் போட்டுட்டு பால் ஊற்றி கொஞ்சம் சர்க்கரை போட்டு ஏலக்காய் தூள் போட்டு நல்லா ஒரு 3 விசில் வச்சு எடுத்தீங்கன்னா பால் சாதம் தயார். அப்படி இல்லைன்னா சாதம் மடியாக இருக்கின்ற சாதம், அதாவது இப்போ நீங்கள் காலையில் சாப்பாடு பண்ணுறீங்க, அதில் வந்து கொஞ்சம் எடுத்து குழந்தைங்களுக்கு வச்சுறீங்க, அதற்கு பிறகு மீதி இருக்கக்கூடிய சாதத்தை சுவாமிக்கு வைக்கக்கூடாது. தனியாக சுவாமிக்குன்னு ஒரு சாதம் வடித்து அதில் பால் ஊற்றி சர்க்கரை போட்டு கொஞ்சம் ஏலக்காய் தூள் கூட போடலாம். போட்டு கலந்து வச்சுட்டோம் அப்படின்னா அதுதான் பால் சாதம். இப்படி நாம் பால் சாதத்தை செஞ்சு தாயாருக்கு நைவேத்தியம் வச்சு அந்த பால் சாதத்தை வீட்டில் இருப்பவர்கள் பிரசாதமாக எடுத்துக்கொள்வதுதான் சிறப்பு. அப்படி விட்டுட்டு சாயந்தரம் வரைக்கும் அது எறும்பு மொய்க்கின்ற அளவுக்கு விட்டுட்டு சாயந்தரமாக அதை தூக்கி நாம் நாய்க்கு போடுறது, காக்காய்க்கு போடுறது, இந்த மாதிரி செய்யக்கூடாது. இந்த பூஜை 2வது வாரம் இந்த அளவுக்கு நீங்கள் பண்ணினீங்க அப்படின்னா தாயாரினுடைய பரிபூர்ண அனுகிரகம் என்பது கிடைக்கும் அப்படின்றத வந்து தாயார் முன்னாடியே நமக்கு பூ விழுந்து சொல்லிட்டாங்க. அதனால் இந்த பூஜையை, இந்த வீடியோவை பார்த்து யாரெல்லாம் பூஜை பண்ணுறீங்களோ அவங்களுக்கு தாயாரினுடைய பரிபூர்ண அனுகிரகம் நிச்சயம். அடுத்து கதை வந்து கேட்கணும். அது எப்படி கேட்கணும், அந்த கதை என்ன போன்ற வீடியோவை வந்து போன வாரமே அப்லோடு பண்ணியிருக்கிறேன். அந்த வீடியோவுடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அந்த கதையை நிச்சயமாக கேட்கணும். கதை கேட்டாதான் பூஜையினுடைய முழுமையான பலன் அப்படின்றது வந்து நமக்கு வந்து சேரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Advaita 786 இதுலேயும் வீடியோக்கள் உங்களுக்காக தினம்தோறும் அப்லோட் பண்ணிகிட்ருக்கிறேன். அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.